வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. உச்சநீதிமன்றம் மீண்டும் ஈடிக்கு ஒரு பெரிய இடி இறக்கியிருக்காங்க. நீங்கள் எல்லாம் மனிதர்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை கேட்டிருக்காங்க. நீங்கள் எல்லாம் மனிதர்களா அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்டால் அது வந்து இன்றைக்கி வந்து இந்தியா முழுக்க ஒரு பரவலான ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தும். ஏன்னா இடி மேலே ஏற்கனவே பல பேர் பல குறை சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அப்படி என்ன மனிதாபிமானமற்ற முறையில் அவங்க பண்ணாங்க? அதாவது செந்தில் பாலாஜிக்கு என்ன பண்ணாங்களோ அதே தான். அப்போ செந்தில் பாலாஜி வழக்கு இப்போ வந்திருந்தால் நீதியரசர் இதே தான் வார்த்தையை சொல்லுவார். பதினாலு மணி நேரம் விசாரித்து ஒன்று நாற்பதுக்கு ஏன்பா கைது பண்ணுற, அப்படி என்னப்பா ஓடிடுவாரோ அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம நியாயமான கேள்வி தான். நம்ம ஒருத்தர் குற்றவாளியாக கூட இருக்கட்டுங்க, அவங்கள வந்து குற்றம் செய்தவர் இப்போ வந்து சாதாரணமாக ஒரு பெரிய குற்றத்தில் ஈடுபட்டால் கூட நீங்கள் உடனே அவரை வந்து கொன்றுவீங்களா? அதுக்கு நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு இந்தியா முழுக்க நடைமுறை தானே. அப்படிப்பட்ட சூழ்நிலை இடி வந்து கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவரை விசாரணைங்கிற பேரில் இருபது மணி நேரம் பண்ணி அந்த ஆள் டயர்டாகி அப்பா உன்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்குறேன்னு அவங்க த அப்படியே தன் இருபது மணி நேரம் ரெக்கா நீங்கள் ஒரு தடவை டார்ச்சர் பண்ணின்னு என்ன பண்ணுவாங்க? நம்ம சொல்கிறத அவர் தவறே பண்ணியிருக்கட்டும், தப்பு பண்ணப்பா இதெல்லாம் பிரச்சனைப்பா, ஓகே நீ நாளை காலைல வந்து கோர்ட்டுக்கு இதுக்கு வந்திருப்பா, இடி ஆஃபீஸ்க்கு வந்திருப்பா, அரெஸ்ட் பண்ணுற முடிஞ்சே, ஏன் நாளை காலைல ஓடிடுவாரா? நீங்கள் தான் பாஸ்போர்ட் இதெல்லாம் முடிக்கிற, அது எப்படி நீங்கள் ஓடுவார்? இவ்வளோ சொத்தெல்லாம் வச்சுக்கிட்டு யாராக இருக்கட்டுங்க, நீங்கள் நைட்டோட நைட்டை அரெஸ்ட் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்? அவருக்கு சுகர் பிபி எல்லாத்துக்கும் இருக்குது இப்போ. அதனால் அவருக்கு பிரச்சனை வருமா வராதா? ஒரு தனி மனிதன் அவனுடைய இப்போ வந்து கொடும் குற்றங்கள் பண்ணால அவனை வேணா உடனே நீங்கள் பிடிக்கலாம். எப்பயும் இந்த எப்படி சொல்கிறதுனா பெண்கள் பிரச்சனை சொல்லிட்டு வழிப்பறி கிழிப்பு அதுனா ஓகே. இந்த ஊழல் பிரச்சனைக்கு நைட்டோட நைட்டாக கையை கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இப்போ இன்றைக்கி உச்சநீதிமன்றம் சுரேந்தர் வழக்கில் அதான் கேட்டிருக்குது. அதையும் தாண்டி செந்தில் பாலாஜி நேற்று செந்தில் பாலாஜி அந்த மின்னணு ஆவணத்தை கேட்குறாரு கோர்ட்டில். உடனே கோர்ட்டு கொடுக்க சொல்லுது, கொடுத்துருங்கப்பா அப்படின்னு உடனே இடி சொல்லுது அது எங்ககிட்ட இல்லை. இப்போ அது ஒரு திருப்பம். ஏங்க நீதிமன்றம் கொடுக்க சொல்லிடுச்சு, ஏங்க கொடுக்க மாட்டீங்க? அப்போ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இனிமேல் இடி யாரை வச்சும் க கைது பண்ண முடியாது. இப்போ கூட நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் பார்த்தா இன்றைக்கி திருவள்ளூர்லேயும் வேலூர்லேயும் இடி ரைடு நடந்துட்டு இருக்குது. என்ன நடந்தது? தொடர்ந்து நம்ம நிறைய சுற்றி வளைச்சி பார்த்து நிறைய பேச வேணாம்னு நினைக்கிறாங்க. ஹரியானா மாவட்டத்தில் சுரேந்தர் எம்எல்ஏ சுரங்க முறைகேடு வழக்கில் காங்கிரஸ் எம்எல்ஏ, உங்களுக்கு தெரியும் ஈடினா காங்கிரஸ் தான் இருக்கும். சுரங்க முறைகேடு வழக்கில் அவரை போய் பிடிக்கிறாங்க. ஏற்கனவே என்ன பண்ணாங்கன்னா இதே மாதிரி என்ன பண்ணாங்க உங்களுக்கு தெரியும், சத்தீஸ்கரில் பூபே நம்ம முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை இதே மாதிரி தான் சுரங்க வழக்கில் போயிட்டு அவரை ஏகப்பட்ட விசாரணை பண்ணி அவரை தூக்குனாங்க. முதலமைச்சராக இருக்கும்போதே தூக்குனாங்க. இதே போல் சுரேந்தரை கூப்பிட்றாங்க, வரேன்னு சொல்லிட்டார் அவர். அப்புறம் டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, வேக வேகமாக அவர் வீட்டுக்கு போய் அந்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு பதினாலு மணி நேரம், அதாவது என்ன இதில் என்ன மிக மிக முக்கியமானச்சுன்னா அவர் மட்டும் இல்லாமல் அவங்க வேண்டியப்பட்டவங்களுக்கெல்லாம் லாக் பண்ணுறேன், லாக் பண்ணுங்க தப்பு இல்லை. பதினாலு மணி நேரம் லாக் பண்ணும்போது அவர் சொல்லியிருக்காரு, இல்லைங்க நீங்கள் என்ன வேணால் பார்த்து சர்ச் பண்ணிக்கோங்க, நான் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறேன், நான் பாட்டுக்கு ஒரு இடத்துல உட்காந்துட்றேன் அப்படின்ட்டு நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாரு, ஒரே கேள்வியை திருப்பி திருப்பி கேட்குறாங்க. உங்கள் இந்த இந்த பணம் வந்து இவருக்கு வதேராக்கு நீங்கள் பணம் கொடுத்தீங்களா, லேண்ட் எப்படி வாங்குனீங்க, இதுக்கும் வதேராவுக்கும் என்ன சம்பந்தம்?
வதேரா ரெக்கார்ட்லேயே இல்லையே. அப்போ பிரியங்கா கணவருடைய கணவரை உள்ளே இழுக்கிறதுக்கான வேலையா? ஏன்னா அதாவது ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் வதேரா ஏகப்பட்ட சொத்து வச்சிருக்காருன்னு தொடர்ந்து பிஜேபி சொல்லிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். அவர் வதேராவும் சொல்லிட்டார், ஐயா என்கிட்ட சொத்தே இல்லை, சொத்து கித்ததாக இருந்தால் காட்டுங்கப்பா, என் பேரில் ரிஜிஸ்டர் ஆயிருந்தா அவர் சொல்லிட்டார். பத்தாண்டு காலம் பதினோரு ப பத்தாண்டு முடிஞ்சு நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க. அதே மாதிரி ஹரியானாவில் தொடர்ந்து ரெண்டாவது தடவை வந்திருக்கீங்க. ஏன் உங்கள்கிட்ட ரெக்கார்டு இல்லையா? ஏன் ரெக்கார்டு இருந்தால் வதேராவை நீங்கள் சும்மா விட்டுருக்கீங்க? ராபர்ட் வதேராவை யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணால் தப்பு தான், கரெக்ட், ரெக்கார்டே இல்லையே. இதே மாதிரி நேஷனல் ஹெரால்டு வழக்கில் வந்து rahulgandhi அவங்க அம்மா சோனியா காந்தியை தூக்கி அமலாக்கத்துறை விசாரணை பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. கடைசியாக விசாரணை முடிஞ்சு இது வரைக்கும் ஏதாவது உத்தரவு போட்டிருக்கீங்களா? ஒன்றுமே இல்லையே. யாரையுமே ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுறீங்க, கெஜ்ரிவால் ஆகட்டும் சரி, கவிதா ஆகட்டும் சரி, ஹேமந்த் சோரன் ஆகட்டும் சரி, சஞ்சய் ரகாவத் ஆகட்டும் சரி, மேற்கு வங்காள அமைச்சராகட்டும் சரி, இல்லை இங்கே இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி ஆகட்டும் சரி, இங்கே இருக்கக்கூடிய பொன்முடி கின்முடி ஏகப்பட்ட பேர். நீங்கள் அவரை குற்றவாளின்னு பதிஞ்சு அவரை ஏன் ஏன் திருப்பி சொல்ல வர்றீங்க? அதுக்கப்புறம் மூ பொன்முடிக்காவது பரவாயில்ல, துரைமுருகன் கேஸெல்லாம் மணல் மணல்னாங்க, ஒன்றுமே இல்லையே. அப்போ உங்கள் உங்கள் மேலே நம்பகத்தன்மை எப்படி வரும்? இப்போ இந்த சுரேந்தர் வழக்கில் அவங்க கேட்குறது என்ன? பதினாலு மணி நேரம். இது இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி ஒரு கட்டுமான ஒரு ஒரு தொழிற்சா கட்டுமான தொழில் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரை இதே மாதிரி தான் டார்ச்சர் பண்ணாங்க. அப்பையும் உச்சநீதிமன்றம் வந்தது. உச்சநீதிமன்றம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன போகும்? இப்போவே போயிடுச்சு. இவங்க இடியை வந்து அவங்க இதே பண்ணுறதில்ல. ஏன்னா என்ன பண்ணுறாங்க, கடைசி நேரத்தில் துஷார் மேத்தா வந்துட்டு இடியோட வழக்கறிஞர், இல்லைங்க எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும், இல்லைன்னா துஷார் மேத்தா வரமாட்டார், அவருக்கு உடம்பு சரியில்லை, பல்லு வலின்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. இதே மாதிரி செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டியது இருபது நாள் இழுத்தடிச்சாங்க. உங்களுக்கு தெரியும், உச்சநீதிமன்றம் முடிவு பண்ணிடுச்சு ஜாமீன் கொடுக்கணும்னு. இருபது நாள் கழித்து தான் ஜாமீனே கொடுத்தது. ஏன்னா இடி அந்த அளவுக்கு இழுத்தடிச்சது, உடம்பு சரியில்லை, அது சரியில்லைன்ட்டு. இப்போ இதுவும் ஒருவரை டார்ச்சர் பண்ணுவது அப்படின்னு இன்றைக்கி உச்சநீதிமன்றம் சொன்னது. அதுவும் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அதுக்கப்புறம் இவங்க நம்ம இடி வந்து மேல்முறையீடு பண்ணுறாங்க. அதாவது வந்து நான் இவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம், இவரை வந்து விசாரிக்கணுங்கிறாங்க. அந்த அந்த மனுவையை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போ தேவையெல்லாம் வெளில வந்துட்டாரா? நீங்கள் பண்ண டார்ச்சர்னால நீங்கள் குற்றவாளின்னு சொல்லக்கூடிய ஒருவருக்கு இப்போ ஒரு பெரிய ஒரு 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 எப்படி ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு ஒரு பாதுகாப்பை தந்து விட்டதா? இந்த பாதுகாப்பு தந்ததுக்கு யார் காரணம்? இடி தான். தேவையில்லாமல் ஈஸியாக அவரை வச்சுக்கிட்டே அப்பா தூங்கிட்டு நாளை காலையில் எழுந்துச்சு வாப்பான்னு அரெஸ்ட் பண்ணால் முடிஞ்சு போச்சுப்பா, மனிதாபிமானத்தை பாராட்டுகிறோம்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ உங்களுடைய நோக்கம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு மேலே இருக்கவங்க மகிழ்ச்சி அடையணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அவரை டார்ச்சர் பண்ணணும். டார்ச்சர் பண்ணி அவற்றுக்கு நிறையா விஷயத்த சொல்ல வைக்கணும். ஒன்றுமே சொல்லைனா கூட அப்பா பிஜேபியில் சேர்றியா, உன்னை உள்ளே போடுறியா? எல்லாரும் கேட்கக்கூடிய அதே கேள்வி தான். செந்தில் பாலாஜி சொன்னார்ல, ஏன்ட்டி அதே தாங்க கேள்வி கேட்டார். எல்லாரும் தான் கேள்வி கேட்குறாங்க. ஏற்கனவே முன்னுதாரணம் இருக்குது, ஆமாங்க இருக்குங்க. பிரபு பட்டேல் அவர் வந்து உள்ளே தள்ளுறன்னாங்க, அவர் வந்து பிஜேபியில் சேர்ந்துட்டாருங்க. அதே மாதிரி அஜித் பவார் உள்ளே போவேன்னு மாவாட்டுவார்னு சொன்னார் யார்? modi. திடீர்னு பார்த்தா அவர் துணை முதல்வர் ஆகிட்டார்.
சொல்லிக்கிட்டே போகலாம். லிஸ்ட்டு நிறைய லிஸ்ட்டு. பிஜேபிக்கு போனாங்கன்னா ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இது பிஜேபி பெருசாக கண்டுக்கல. மக் அவங்க என்ன நினைக்கிறாங்க, மக் மக்களே எங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, ஓ நீங்கள் சாரி மக்கள் ஓட்டு போடல, இல்லை வேறு யாரோ ஓட்டு போட்டாங்க, ரைட்டு, அதனால் இதெல்லாம் ஒன்று இப்போ நீ என்ன வேணால் கத்திக்கப்பா, நான் பண்ணுறது தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. யார் இதுக்கு ஒரு கடிவாளம் போடுறது? இப்போ உச்சநீதிமன்றமே இந்த வார்த்தையை சொல்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இப்போ மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, உச்சநீதிமன்றம் இதை மட்டும் சொல்லக்கூடாதுங்க, இன்னொன்றையும் சொல்லணும். எப்பா நீ பேலட் பேப்பரில் வச்சு தேர்தல் நடத்துப்பா, நீ எலக்ட்ரானிக் மிஷின் வேணாம்பா அப்படின்னு ஏன் சொல்லலை? ஏன்னா ஒட்டு பெரும்பாலான மக்கள் வந்து இன்றைக்கி வந்து இது வந்து பேர் என்னது, இதை வேணாங்கிறாங்க, அதாவது மின்னணு வேணாங்க, எங்களுக்கு பேலட் பேப்பரே வேணுங்கிறாங்க. அதை ஏன் சொல்ல உச்சநீதிமன்றம் தயங்குகிறது? உச்சநீதிமன்றம் என்ன நினைக்குது? இதை வந்து ஹேக் பண்ண முடியாதுன்னு நினைக்குதா? நினைக்கட்டும். ஆனால் வெகுஜன மக்கள் இதை ஒரு சந்தேகத்தோடு பார்க்கும்போது இதற்கு உச்சநீதிமன்றம் ஒரு மறுபரிசீலனை செய்யணும்னு வெகுஜன மக்கள் உண்மையிலே கேட்குறாங்க. இங்கே உச்சநீதிமன்றம் மற்றவுடைய விஷயம் எலக்ட்ரல் பாண்டு, இப்போ என்னென்னா மக்களுக்கு என்ன கோவம்னா எலக்ட்ரல் பாண்டு பிஜேபி பண்ணது தப்பு, கரெக்ட். ஆனால் பிஜேபிக்கு என்ன தண்டனை? அந்த சிஏஜி அறிக்கையை வந்து இவ்வளோ இதில் ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு வருது. அதுக்கப்புறம் பிஜேபிக்கு மேலே என்ன நடவடிக்கை? modi அவர்கள் வெறுப்பு பேச்சு பேசினாரு, நட்டாக்கு நோட்டீஸ் அனுப்பினீங்க, அதுக்கு மேலே என்ன நடவடிக்கை? அதானிக்கு ஹிண்டன்பர்க் அறிக்கை வருது, அது விவாதிக்கவே இல்லை. நம்ம அமெரிக்க கோர்ட்டு வந்து அவருக்கு சம்மன் கொடுத்து பெரிய பிரச்சனை நடக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பங்கு சந்தையிலே ஒரு பெரிய பிரளயம் ஏற்பட்டு விட்டது. பல பேர் லட்சக்கணக்கான கோடி சரியுது பங்கு. இதுக்கு காரணம் அதானிங்கிற ஒற்றை நபர். அவர் மேலே உச்சநீதிமன்றம் சுமோட்டோவா ஏன் நடவடிக்கை எடுக்கலை? இவ்வளவு கோரம் மக்களுக்கு இருக்குது. அப்புறம் தேர்தல் ஆணைய ஆணையர்களை நியமிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதியரசரை modi தள்ளிட்டாரே, அதை ஏன் உச்சநீதிமன்றம் கேட்கல? முந்நூற்றி எழுபத்த எழுபது சட்டப்பிரிவை நீக்கிட்டாரே, அதற்கு ஏன் வலுவான ஒரு கண்டனத்தை தெரிவிக்கவில்லை? இன்னும் கேஸ் போயிட்டு இருக்கே. இப்படி பலவிதமான கேள்விகள். இப்போ பண்ண இப்போ என்னன்னா இதில் நம்ம பேர் என்னது, ஓட்டு நிறைய ஓட்டு காணோம், அதுவும் வருது. இதையெல்லாம் உச்சநீதிமன்றம் கேட்க வேண்டும்னு வெகுஜன மக்கள் நினைக்கிறாங்க. ஒன்று வேணாம், ஒரே சிஸ்டம் தான் இருக்கக்கூடிய மின்னணு வேணாம்பா, பேலட் பேப்பர் நடத்துப்பா, முடிஞ்சு உச்சநீதிமன்றம் சொல்லிட்டு மக்கள் கொண்டாடி தீர்ப்பாங்க. உண்மையா இல்லையா? அப்போ இந்த மாதிரியான தைரியம் யார் கொடுத்தது ஈடிக்கு? modi தான்பா, அஞ்சு வருஷம் modi தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பூந்து விளையாடு. அதுதானே இந்த பயம். அந்த பயம் இல்லாத காரணம் ஏற்கனவே சட்டப்பிரிவில் வந்து இடி அதிகாரிகள் இந்த மாதிரி தப்பாக யாராவது வழக்கு போட்டாங்கன்னா ரெண்டு வருஷம் சிறை தண்டனை இடி அதிகாரிகளுக்கு உண்டு. அது மாதிரி யாராவது இந்த இந்த அளவு இந்த இந்த அளவுக்கு பண்ணியிருக்கா, இந்த அளவுக்கு யாராவது வந்து ஒரு அதிகாரிக்கு ரெண்டு தடவை ரெண்டு வருஷம் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறதா? தண்டனை கொடுத்தா பயம் வரும், கரெக்டுங்களா? இப்போ இந்த வழக்கில் கூட சுரங்கத்தில் முறைகேடு ரைட்டை ஒருத்தருக்கு உள்ளே போட்டு கேஸ் போட்டு முடிச்சு போட்டுருங்க, அதுக்கு எதுக்கு அப்படின்னு கேட்கறது வந்து ரொம்ப அருமையான பாயிண்டாக நம்ம பார்க்குறோம். இதை இன்னும் இன்னொன்று வந்து அபய சோகா தலைமையிலான அமர்வு இதை தள்ளுபடி பண்ணிடுச்சு. இனிமேல் இனிமேல் நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், இனிமேல் இனிமேலுங்கிறோம். ஆனால் ஈடி திருந்துற மாதிரி தெரியல. ஆனால் இது ஒரு விதத்தில் வந்து அந்த ஊழல் பண்ணுறவங்களோ பண்ணாதவங்களுக்கோ நல்லது. ஏன்னா நீங்கள் அவங்கள டார்ச்சர் பண்ணுவீங்க, கடைசியாக அவங்கள கோர்ட்லேயே பூண்டு போக முடியாது. ஏன்னா கோர்ட்டு தான் தூக்கி வேணாங்க முடிச்சு விட்டுருச்சே, வீட்டுக்கு வீட்டில் இருப்பார், இனிமேல் ஈடி வச்சு என்ன பண்ணுவீங்க? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி வழக்கு அப்படி இப்படி இப்படின்னு வந்து ஒரு நான் சொன்னோம், இது வேலைக்கு ஆகாதுங்க, ஒன்றும் நடக்காது, நீ எழுதி வச்சுக்கோங்க, இது கேஸ்லாம் இப்போல்லாம் முடியாது, போகும், அது ஒரு முப்பது நாற்பது வருஷம் போகும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த செந்தில் பாலாஜி வழக்கில் மின்னணு, அந்த மின்னணுவில் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வழக்கில் இப்போ தீர்ப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, உத்தரவு என்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் ஒருத்தர்கிட்டருந்து, அதாவது இவர் மார்ட்டின் வழக்கில், லாட்ரி மார்ட்டின் வழக்கில் ஒருத்தர்கிட்டருந்து செல்லு, மடிக்கணினி இதெல்லாம் நீங்கள் பறிமுதல் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது, அதை காப்பி எடுத்துகிட்டு போயின்னு அந்த அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை அவங்ககிட்ட கொடுத்துடணும்னு சொல்லி இப்போ சட்டம் போட்டாங்க, உத்தரவு போட்டாங்க. இப்போ செந்தில் பாலாஜியில் அவர் என்ன கேட்குறாரு, எனக்கு மின்னணு ஆவணங்களை கொடுங்கன்னு கேட்குறாரு. ஏன்னா அவர்கிட்ட இருந்து பென் டிரைவ் பென் டிரைவ்லாம் அதை நீதிமன்றம் கொடுக்க சொல்லுது, நீங்கள் கொடுத்துருங்க செந்தில் பாலாஜிக்குன்னு சொல்லுது. கடைசி வரைக்கும் அமைதியாக இருந்துட்டு வெளியில் வந்து இடி சொல்லுது, இல்லை இல்லை அந்த ஆவணமே என்கிட்ட இல்லை, எம்பி எம்எல்ஏக்களுக்கு நடக்கக்கூடியதில் கோர்ட்டு அங்கே கொடுத்துட்டோங்கிறாங்க. இது முதலே கோர்ட்லேயே சொல்லியிருக்கலாமே. அப்போ என்னென்னா இந்த இந்த மின்னணுவை கொடுக்க மாட்டாங்க, இது ஒரு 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 கொடுக்க மாட்டாங்களா, அடுத்த ஹியரிங் வரும்ல, அந்த ஹியரிங் வரத்துக்கு ஒரு வரும்போது சொல்லுவாங்க என்னென்னா எங்ககிட்ட இல்லைங்க, நாங்கள் அங்கே கொடுத்தோன்னு. வழக்கை இழுத்தடிப்பது யார்? செந்தில் பாலாஜி நீங்களா? ஒரு பக்கம் அவர் இழுத்தடிக்கிறாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் இழுத்தடிக்கிறீங்க அவங்க சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தா நீங்களும் இழுத்தடிக்கிறீங்க, அவங்களும் இழுத்தடிக்கிறீங்களே. இப்போ எங்கே தான் இப்போ செந்தில் பாலாஜி மேலே எப்படி இப்போ செந்தில் பாலாஜி தப்பே பண்ணலங்கிற மாதிரி தானே மக்கள்கிட்ட இமேஜ் வரும். நீங்களே கூப்பிட்டு வந்து செந்தில் பாலாஜி ஊழல்வாதின்னு சொன்னீங்க, ஒன்றுமே கண்டுபிடிக்கலன்னா மக்கள் என்னங்க பார்ப்பாங்க? நீதிமன்றமே சொல்லிடுச்சுன்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஈடிக்கு மறுபடியும் ஒரு இடியை இறக்கியிருக்காங்க. இதை தொடர்ந்து உள்ளே நடந்தது கிடந்தது நிறைய பேசலாம். இதான் சிம்பிளாக நம்ம பேசிட்டோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.